அதாவது அவர் வந்து அவங்கள நிற்க வச்சுட்டு போயிருக்காருன்னு நாங்கள் நினச்சின்னு இருக்கோம். ஆனால் கடைசியில் பார்த்தா தான் தெரியுது, அவங்க எப்பயோ போயிட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. அவர் அங்கேருந்து சும்மா நான் இங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன்னு இவரை ஏமாத்திட்டு இருக்காங்க.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you.
பெரிய பெரிய Lorry நிக்குது பாரு, அதுக்கு நடுவுல நிச்சு வச்சிருக்கேன் பாரு. இங்க டிஃபன் கிடைக்குது, டிஃபன் சாப்பிடலாம். ரெண்டு வண்டிக்கு நடுவுல, முன்னாடி ஒரு லாரி பின்னாடி ஒரு லாரி, அதுக்கு நடுவுல கார் நிக்குது. டேய், பணம் யாரு கொடுக்குறாங்க? இந்த வருது அந்த காரா? அன்னதானம் துண்டுட்டு வர்றீங்களா? ஏச்சி போன வை, ஏடா போன.
அதாவது மக்களே,
கோயில் அன்னதானம்.
இவரு நம்ம சொன்னா யாரும் அப்படியே நடுங்கிடுவாங்க. அவங்க போய் பொறுமையா ஆனதெல்லாம் சாப்பிட்டுன்னு பொறுமையா கிளம்பி வந்துருக்காங்க.
கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு வர்றாங்க. நம்ம நேத்து
இந்த காது குத்து சீரீஸ்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மக்களே, இதுதான் அந்த முறுக்கு, பார்த்துங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கா?
20 ரூபாய் தாங்க.
20 ரூபாய் ஒரு பாக்கெட்.
ஆமா
20 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய முறுக்கு.
ஆமா,
அங்கே பாக்கெட்டு ஃபுல்லாக நாலு இருக்கு வேற.
அதுவும் ஒரு பாக்கெட்ல 4 இருக்கு.
ஓ, அங்கே ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக காற்று அடிச்சு 10 ரூபா 20 ரூபா நிற்கணும் இருக்கானுங்க. பார்த்தீங்களா இல்லையா?
வெறும் 20 ரூபாய் தான். நல்லா தான்.
சூப்பராக இருக்குல்ல?
இவ்வளோ நேரம் வெயிட் பண்றதுக்கு எவ்வளோ கோவம் வரும் பாத்துக்க.
சூப்பரா இருக்கும், முறுக்கு முறுக்குன்னு.
அதுதான் முறுக்கு முறுக்கு.
முறுக்கு முறுக்குண்ணா. ஓ, நறுக்கு நறுக்குன்னு இருந்தா சொல்றியா? ஆமா, அருமையா இருக்கு.
நல்லா இருக்கும். நானும் சாப்பிட்டது இல்ல எப்பவுமே கோயில் பிரசாதம் சொல்லி சாப்பிட மாட்டேன்.
நல்லா இருக்குமா? ஆனா சாப்பிட்டது இல்லையா?
இல்ல
ஒரு டீ கடையில் நிறுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப பெரிய ட்ராவல்லாம் கிடையாது. நாலு நாள்லாம் ட்ராவல் பண்ணல. ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் தான் ட்ராவல் பண்ணோம். அதுக்குள்ளே காஃபி வேணுமா, ஒருத்தருக்கு பசி வந்துச்சு பாவம். நாங்கள் சாப்பிடலன்னு உடனே அவரும் சாப்பிடல, எங்களோட வந்துட்டார். ஸோ அவருக்காக இப்போ ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ண போகிறோம். 1.5 மணி நேரம் ட்ராவல் தான். அதுக்கு நடுவில் 2 பிரேக் தேவைப்படுது. சரி, இப்போ டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம்.
நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். திண்டிவனம் பைபாஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், எக்ஸாக்டாக தெரியல, அதான் நினைக்கிறேன். சரி, மனசு என்ன வேகமாக டீ போடுறாரு பற்றியா இல்லையா?
அந்த குஞ்சி கடையில சைட்ல டீ கடையில
போடுங்க, நல்லா தான் இருந்தது டீ. ஆனால் அங்கே குடித்தது நல்லா பசி டைமில் சாப்பிட்டது வேறு, நல்லா நறுக்குன்னு இருந்தது. அப்படியே டக்குன்னு திரும்பி பார்த்தா தாத்தாவும் பேரனும் ஸ்வீட் கடைக்குள்ளே போயிருக்காங்க. விடுவேனா நான்?
தாத்தாவும் பேரனும் என்ன வாங்க வந்துருக்கீங்க? நைஸாக எங்களை டீ வாங்கி தந்து தாத்தா பேரனுக்கு கேக்கா?
ஆஹா, பிளைன் கேக்கா வாங்குறீங்க? பார்த்தியா இல்லையா? தனியாக வந்து பிளைன் கேக் வாங்கி சாப்பிட்றாங்க.
இந்தா உங்க தாத்தா எனக்கு டீ வாங்கி கொடுத்து அங்கே உட்கார வச்சுட்டு வந்துட்டு நைஸா உனக்கு மட்டும் உங்க தாத்தா வந்து கேக் வாங்கி தராரு. ஏன்டா
பார்த்தீங்களா, நமக்கு ஒரு 10 ரூபா டீ, அவங்க பேரனுக்கு மட்டும் உஷாராக கேக்கு, அதுவும் ப்ளைன் கேக்கு. நான்லாம் ரொம்ப நாள் ஆச்சு இதை சாப்பிட்டு.
I know you told your friend you're
உட்காந்துடாதா?
வாடா.
not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile.
திடீர்னு மாமா ஏறினா புரியல எனக்கு. யாருப்பா?
Sarvesh வந்துருச்சுங்க எல்லாம்.
நாங்க எல்லாம் நல்லதா போறோம், நல்லா தானே அதுக்கு நல்லதா போறதுக்குது. இதோ எங்க கடை வந்து டிஃபன் கடை சாப்பிட்றியாடா?
எது? ஆஹா, டைம் ஆயிடுச்சு.
டிஃபனு
உங்களோட தான் டிஃபன் சாப்பிடுவேன்னு அவர் காலைல சாப்பிட போறாரு.
ஆமா, காலைல சாப்பிடாம.
காலையிலேருந்து சாப்பிடாத பைத்தியக்காரனா.
நானும் சாப்பிடல பாரதி. சித்தப்பா நீ சாப்பிடலன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட மாட்டேன். பொங்கலை போட்டு வந்து சித்தப்பா.
நீயா நீயாடா நீ
சத்தியமா மோந்து போறேன். சாம்பார் வாசனை வருதானே. உன்னை நம்பி காலைல 6 மணிக்கு வேண்டிய தாங்க பாரு. 7:30 மணிக்கு தான் கிளம்ப என்ன பத்தியா நீ எதுவும் ஹைலைட்டே அங்கதான். எல்லாம் 6 மணிக்கு கிளம்புனா நீ 7:30 மணிக்கு கிளம்புவ.
ஏய் சாக்கரை பைத்தியக்காரா, சக்கரை கிட்ட சொன்னதாடா. டேய் குளிரா இருக்குது, குழந்தை கூட்டின்னு வரதுக்கு உடம்பு சரியில்லை குழந்தைக்கு, அதனால கொஞ்சம் வெளியே வெளிச்சம் வந்ததுக்கு ஒரு 6 7 மணிக்கெல்லாம் வர மாதிரி பாருங்க.
நீங்க என்ன இது காருக்கு மேலே உட்காந்து வர போறீங்க? காருக்கு உள்ளதானே உட்காந்து வர போறது. வெளிச்சமா இருந்தா இருட்டா இருந்தா குளிரா இருந்தா கார் உள்ள உட்காந்து வர போற.
அது கேட்கறதுக்கு நல்லதாங்குது, சம்பந்தப்பட்ட ஆளுங்க வரையாது.
நீ சொன்ன கதை தான் நல்லா இல்லை அண்ணா. 6 மணி கிளம்பி தான் எல்லாம் ஒன்னா போயிருக்கோம்ல. 6 மணி கிளம்பி இந்த பேர் மணி 10.
இப்ப என்ன தனித்தனியா வேடா போறோம்.
காலையில் 6 மணிக்கெலாம் அவங்கள வர சொல்லிட்டு நாங்கள் ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து அவங்கள பிக் பண்ணியிருக்கோம்.
டேய் நீ 2 நாள் ஆகணும், நீ திரும்ப உள்ள
அதனால் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு வராங்க ரெண்டு பேரும்.
சித்தப்பா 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 பரமேஸ்வரன் ஒருத்தனை பண்றாங்க
ஸோ இந்த ஊர் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? பச்சை பசேன்னு இருக்குங்க. நம்ம ஏரியாவில் இந்த மாதிரிலாம் பார்க்க வாய்ப்பே இல்லை.
இவருக்கு தண்ணி வருது.
இல்லையா?
எனக்கு வேணாம்டா, இங்கெல்லாம் என் வீட்லயே நான் சோத்துன்றது கிடையாது.
பிரியாணி ரெடி ஆகுதுடா சர்வேஷ். பட்டா இங்க வந்து வீடியோ எடுப்பட்டா.
சமைக்கிறாங்க பாருங்க, வீடியோ எடுங்க இறங்கி.
டேய் அது திறக்க முடியாதுடா.
இதுதான் பாருங்கள், இதுதான் வந்து ஃபங்க்ஷன் வீடு. நல்லா பந்தல்லாம் போட்டு ஊரில் இப்படி தான் பண்ணுவாங்க. அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா, அதாவது சமைக்கிற இடம். ஸோ அங்கேயே பக்கத்துலேயே வச்சு தான் சமைப்பாங்க ஊரில், ஒரு பந்தல் போட்டு. ஸோ எப்படி எல்லாம் சொந்தக்காரங்க தான் சமைக்கிறதுக்கு ஒருத்தர் 2 பேரை கூப்பிட்ருப்பாங்க, மீதி எல்லாமே சொந்தக்காரங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி தான் ஃபங்க்ஷன் நடக்கும் ஊரில். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிரியாணி குண்டான் கறி எல்லாமே கழுவிட்டு அப்படியே பக்கத்துலேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து மாமா மச்சான்னு கூப்பிட்டுன்னு அப்படி தான் சமைக்கிறாங்க. யாரும் வந்து வெளியாட்கள் வேலை அவ்வளோவா ஆளுங்க கிடையாது, எல்லாமே சொந்தக்காரங்கிறதுனால அது ஒரு ஜாலி அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கோழி கறி எப்படியும் வந்து கிலோ எப்படியும் ஒரு 100 கிலோ பிரியாணி இருக்கும்னு நினைக்கிறேன். 2-3 அண்டா செய்கிறாங்க. ஸோ ஏன்னா அவ்வளோ சொந்தக்காரங்க வருவாங்க இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வெறித்தனமான ஒரு வேட்டை இருக்குது. சிக்கன் 65, பிரியாணி, ரைத்தா, கத்திரிக்காய் கொஸ்து அப்படி இப்படின்னு போட்டு இன்றைக்கி ஒரு வேட்டை தான் வாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் முடியும் போது உங்களுக்கு நான் வந்து முடிஞ்சால் வீடியோ எடுத்து காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்றதெல்லாம் எடுக்க முடியுமான்னு தெரியல, ஏன்னா நான் சரியான பசியில் இருக்கேன். கண்டிப்பாக சாப்பிட போயிடுவேன். ஸோ முடிஞ்சால் காட்டுறேன். பாருங்க, பக்கத்தில் எல்லாத்தையும் அழகாக கட் பண்ணி.
I know you told your friend You're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until.
Biryani வேட்ட ஆரம்பிச்சிருச்சு. என் கூட வந்த சொந்தக்காரங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க உட்காந்து. நான் சரி உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டணுமேன்றதுக்காக வந்திருக்கேன். சரியான பஸ்ஸில் இருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் சொந்தக்காரங்க தான், யாரும் சப்ளையர்லாம் ஆள் கிடையாது. அப்படியே அவங்களே கையால் எடுத்து அவங்களே போட்டு குண்டா இறங்கிக்கிட்டே இருக்குது. காலியாக காலியாக. இது ரெண்டாவது குண்டான்னு நினைக்கிறேன். குண்டா இல்லை அண்டா. சரியான டேஸ்ட்டுங்க, மாசாக வேறு இருந்துச்சு.
And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade.
okay friends, ஊரில் இப்படி தான் இருக்கும் காது குத்துனா. பந்தல்லாம் போட்டு ஸ்பாட்டெல்லாம் போட்டு மாசாக பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான். எங்கள் சொந்தக்காரங்களாம் என்னை விட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் போகல அப்படின்னா எனக்கு இருக்காது. நான் போய் சாப்பிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். வரட்டா?